அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் அநியாயக்காரரின் அநீதத்திலிருந்து பாதுகாப்பு பெற நபி வழியொன்றை பார்ப்போம். ஹஸ்ரத் அபூ ராபி ரஹ்மஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹஸ்ரத் அப்துல்லாஹ் பின் ஜஅஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிர்பந்தத்தால் தன் மகளை ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபுக்கு திருமணம் முடித்து வைத்த போது தன் மகளிடம், அவன் உன்னிடம் வந்தால் இந்த துவாவை ஓதிக்கொள் என்று கூறினார்கள். அப்துல்லாஹ் பின் ஜஅஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டால் இந்த துவாவை ஓதுபவர்களாக இருந்தார்கள். அப்துல்லாஹ் பின் ஜஅஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகள் இந்த துவாவை ஓதி வந்ததால் ஹஜ்ஜாஜ் அவர்களுக்கு அருகிலும் வர முடியவில்லை. அந்த துவா லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம் சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அஸீம் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் பொறுமையாளன், கண்ணியவான். அல்லாஹ் பரிசுத்தமானவன், மகத்தான அர்ஷின் இரட்சகன். எல்லா புகழும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹுக்கே உரித்தானது. நூல் ஹயாத்து ஸஹாபா. இது போன்று இன்னும் பல நல்ல விடயங்களை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் செய்யுங்கள்.